விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திரமேரூரில் இருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் ஐம்பத்தி ஒன்று. ஒழுக்கத்தின் மேன்மை. ஆசாரம் செய்வாராகில் அறிவொடு புகழும் உண்டாம். ஆசாரம் செய்வாராகில் அறிவொடு புகழும் உண்டாம். ஆசாரம் நன்மையானால் அவனியில் தேவர் ஆவார். ஆசாரம் செய்யார் ஆகில் அறிவொடு புகழும் அற்று பேசார்போல் பேச்சும் ஆகி பிணியொடு நரகில் வீழ்வார். ஒழுக்கத்தின் மேன்மை. ஆசாரம் செய்வாராகில் அறிவொடு புகழும் உண்டாம். ஆசாரம் செய்வாராகில் அறிவொடு புகழும் உண்டாம். ஆசாரம் நன்மையானால் அவனியில் தேவராவார். ஆசாரம் செய்யாராகில் அறிவொடு புகழும் அற்று பேசார் போல் பேச்சும் ஆகி பிணியொடு நரகில் வீழ்வார். ஒருவர் ஒழுக்கத்தினின்று தவறாது நடப்பாராயின் அவருக்கு அறிவுடனே புகழும் உண்டாம். அவரது அந்த ஒழுக்கம் அப்படி நல்லதாக அமையுமானால் அவரே இவ்வுலகத்தில் தெய்வமாக மதிக்கப்படுவார். ஒருவர் ஒழுக்கத்தை மேற்கொள்ளாது போயின் ஒருவர் ஒழுக்கத்தை மேற்கொள்ளாது போயின் தீயவராக இருந்தால் அறிவில்லாது புகழையும் அடையாது ஊமையர் போல் பேசாவத பேசாதவருமாய் இப்பிறப்பில் நோயில் வருந்தி மறுமையில் நரகத்தில் வீழ்ந்து துன்பம் அடைவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். ஒழுக்கத்தின் மேன்மை. ஆசாரம் செய்வாராகில் அறிவோடு புகழும் உண்டாம்.
ஆசாரம் நன்மையானால் அவனியில் தேவராவார். ஆசாரம் செய்யாராகில் அறிவொடு புகழும் அற்று பேசார்போல் பேச்சும் ஆகி பிணியொடு நரையில் வீழ்வார். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து ஐம்பத்தி ஓராவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திரமேரூரில் இருந்து இணைந்து கொண்டார். நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம். நேயர்கள்.